இப்போலாம் வந்து கல்யாணம் நடக்குது, திருநங்கைய ஒரு ஆண் நபர் கல்யாணம் முடிகிற அதையும் நம்ம பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி கீழ்த்தனமான விஷயங்களை செய்யக்கூடிய ஆண்களையும் நம்ம பாக்குறோம். அப்போல்லாம் உங்களுக்கு என்ன தோணும்?
ஒரே ஒரு சொல்யூஷன் தான். ஒரு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, அப்பா அம்மா உன்னை ஏத்துக்கல. இந்த உலகத்திலேயே புனிதமா சொல்லப்படுற அம்மா அன்பு தோத்து போயிடுச்சு உங்ககிட்ட, அப்பாவோட அரவணைப்பும் தோத்து போயிடுச்சு. எப்படிம்மா ஒரு ஆம்பளை வந்து உன்னை இப்போ வந்து ஆம்பளை உன்னை புரிஞ்சுட்டு உன் உணர்வை மதிச்சு உன்னை புரிஞ்சுட்டு உன் கூட இருந்து கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பான். சமூகத்தின் முன்னாடி இவள் தான் என்னுடைய மனைவி, என்னுடைய காதலி, என் உயிருக்கு உயிரானவள்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் திருநர் மக்கள் யோசிக்கிறத மறந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பிடிக்கவே இல்லைனாலும் ஒன்னா வாழ்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? குழந்தைங்க. அப்படி வாழ்றாங்க. சமூகத்துல நிறைய பேர் இருக்காங்க, குழந்தைகளுக்காகவாது இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா இங்க திருநர் மக்கள் கிட்ட வந்து இவங்க வைக்கிற காதல்ல எந்தவித சட்ட அங்கீகாரமும் கிடையாது. டு பி நான் சொல்றேன், இது வந்து பார்க்குறவங்களுக்கு தவறா தெரியலாம். டு பி வெரி ஃப்ராங்க், என்ன கேட்குறாங்க, நீங்க எப்படி செக்ஸ் வச்சுப்பீங்கன்னு எங்களோட திருநர் மக்களை கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள காமம் தான் வாழ்க்கையாமா? நீ அவங்கள மதிக்கலனாலும் பரவாயில்ல, ஏன் மிதிக்கிற? நீ வேற நான் வேறன்னு ஒத்துக்கிறேன். வெயில் உன் மேல மட்டும் அடிக்க சொல்லு, நீ வேற நான் வேற. இங்க எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுலாம் இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது. நான் வந்து இங்க ஏத்துக்கிறது அப்படிங்கறது அவங்க கையில நம்ம கொடுத்துட்றோம். கொடுக்க கூடாது. உன்னை மதிக்கிற இடத்துக்கு அவங்களாம் சேர்ந்து உன்னைய மதிக்கிற இடத்துக்கு நீ வா, டிமாண்ட் பண்ணணும். நீ என்னை மதிச்சுதான் ஆகணும். இதுக்கு தான் நம்ம வரணும். அதுக்கு தான் இந்த திருநர் மக்களை, திருநர் குழந்தைகளை, திருநங்கைகளை நான் என்ன சொன்ன, படிங்கம்மா.
இப்போ இதையெல்லாம் தாண்டி திருநங்கை மனசுக்குள்ளேயும் கண்டிப்பா நேசம் பாசம் அப்படின்றது இருக்கும். அதை வந்து ஆண்கள் வந்து ஏமாத்துறாங்க. அதாவது லவ் அப்படின்ற பெயர்ல வந்து அவங்கள பாலியல் ரீதியா பயன்படுத்திட்டு அவங்கள எச்சல மாதிரி தூக்கி போட்டு போற ஆண்கள் இருக்கிறாங்க. ஆனா இப்போலாம் வந்து கல்யாணம் நடக்குது, திருநங்கைய ஒரு ஆண் நபர் கல்யாணம் முடிகிற அதையும் நம்ம பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி கீழ்த்தனமான விஷயங்களை செய்யக்கூடிய ஆண்களையும் நம்ம பாக்குறோம். அப்போல்லாம் உங்களுக்கு என்ன தோணும்? நம்ம பெண்ணா மாறிட்டோம், என்ன நம்மளால ஒரு பிள்ளையை பெத்து கொடுக்க முடியாது, அந்த வலி வேதனை உங்களுக்கு எப்படி இருக்குன்றது என்னால புரிய முடியுது. இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி வர்றப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
காதல் தோல்விகள் திருநங்கைகளுக்கு மட்டும் இருக்குதா? ஆண்களுக்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு. சிம்பிள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான காதல் தோல்விகள் வரும்? போர் அடிச்சிருக்கலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம்,
இதை விட ஒண்ணு பெட்டர்ன்னு பார்க்கலாம்.
ஃபேமிலி அக்செப்டன்ஸ் பண்ணிக்க முடியலாம், பெட்டர். எஸ், நீங்கள் சொல்கிற மாதிரி அழகுல பெட்டர்னு பார்க்கலாம், ஜம்ப் அடிச்சிருவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆணவ கொலையெல்லாம் நடக்குது பாருங்க. இது ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரினா நிறைய விஷயங்கள் பிரிவுகள் ஏற்படலாம், கொள்ள வைக்கலாம். ஆனால் காலங்காலம் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது பார்த்தீங்களா. ஒரு பெண் வந்து இவ்வளோ விஷயங்களை மைண்டில் ஏற்றிக்கணும். இவன் நம்மளுக்கு உண்மையாக இருப்பானா, இவன் வந்து நம்மளை ஜாதியை பார்த்து போயிடுவானா அப்படிங்கிற இவ்வளோ விஷயங்களை மனசு. ஆனால் திருநங்கைகள் அதெல்லாம் நினச்சிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு மந்த்ரா தான், சரிங்களா? ஒரே ஒரு மந்த்ரா, மந்த்ரா மீன்ஸ் ஒரே ஒரு இதுதான், சொல்யூஷன் தான். ஒரு விஷயம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, அப்பா அம்மா உன்னை ஏற்றுக்கல, இந்த உலகத்திலேயே புனிதமாக சொல்லப்படுற அம்மா அன்பு தோத்து போயிடுச்சு உங்ககிட்ட, அப்பாவோட அரவணைப்பும் தோத்து போயிடுச்சு. எப்படிம்மா ஒரு ஆம்பளை வந்து உன்னை இப்போ வந்து ஆம்பளை உன்னை புரிஞ்சுட்டு உன் உணர்வை மதிச்சு உன்னை புரிஞ்சுட்டு உன் கூட இருந்து கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பான்.
இல்ல மதிக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்க என்ன சொல்லுவீங்க?
சந்தோஷம். மதிக்கக்கூடிய ஆண்கள் திருநங்கைகளை வந்து கரம் பிடிச்சு வாழ்றாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது ட்ரூவாக இருக்கணும். ஏன்னா ஒரு திருநங்கை குழந்தை வந்து தன்னோட வாழ்க்கையில எல்லா விதமான அந்த உறவு பிணைப்புகள் எல்லாமே முறிஞ்சிருது. அவங்களோட வாழ்க்கையில் அதெல்லாம் அந்த பிணைப்புகள் எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாமல் பஸ்பமாயிருது, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, அந்த இடத்துல வெற்றிடம் வரும்போது அந்த திருநர் மக்கள் தங்களுக்கு உண்டான உணர்வுகளையும் சரி, அந்த உணர்வை நம்ம எதை சொல்லணும்னா அன்பாக இருக்கலாம் சரி, அரவணைப்பாக இருக்கலாம் சரி, காமமாக இருக்கணும் சரி, ஒரு கணவன் ஒரு மனைவி கணவன் மீது வைக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கட்டும் சரி, அந்த வாழ்க்கை எப்படி வாழணுங்கிற ஆசையாக இருக்கட்டும், ஒரு பெண் ஆசையாக இருக்கட்டும் சரி, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் கூட இப்படியெல்லாம் நான் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு பைக்கில் போனாங்க என் புருஷன் மேலே கைப்படும் இப்படிலாங்கிற ஏக்கம் எல்லாம் அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக எப்படி பெண்களுக்கு வருதோ திருநர் மக்களுக்கு திருநங்கைகளுக்கும் வரும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு திருநங்கைகள் எப்பயுமே தவறான ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. நான் ஏற்கனவே அது ரொம்ப வெற்றிடமா இருக்குது, சடனா ஒரு ஆள் வந்து என்கிட்ட I love you சொல்லி என்னை வந்து அன்பு செய்யறேன்னு சொன்னா நான் உடனே அவங்கள பிடிச்சிடுறேன். புரியுதுங்களா? அப்போ அவங்க என்ன மனநிலையில வந்திருக்காங்க, நம்ம கிட்ட உண்மையிலே லவ்வுன்னு தான் வந்திருக்காங்களா, உண்மையிலே நம்மளோட உடலை தேடி வந்திருக்காங்களா, இல்லை உண்மையிலே நம்மளோட உணர்வை மதிப்பாங்களா, கடைசி வரைக்கும் இருப்பாங்களா? சமூகத்தின் முன்னாடி இவள் தான் என்னுடைய மனைவி, என்னுடைய காதலி, என் உயிருக்கு உயிரானவள்னு சொல்லுவாங்களா? எல்லாரும் முன்னாடி ஏத்துப்பாங்களாங்கிற எல்லாரும் மாதிரி என்னை ஏத்துப்பாங்களா, எல்லாரும் முன்னாடி என்னை ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் திருநர் மக்கள் யோசிக்கிறத மறந்துடுறாங்க. அவங்களுக்கு அப்ப அந்த வெற்றிடத்தை நிரப்ப ஆள் தேவை.
அதாவது பெண்களே மறந்துடுறாங்க, பெண்களே மறந்துடுறாங்க அப்படின்றதுதான் இந்த இடத்துல வந்து உண்மை.
ம்
ஏன்னா நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பார்க்கோம், பெண்களுக்கு அதிகமா யாரு மேல லவ் தோன்றுது அப்படின்றதையும் பார்க்கோம்.
ம்
அப்படின்றப்போ I love you, நான் உன்னை பாத்துக்கிறேன், நான் உன்னை நல்லா வந்து கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்னு ஒருத்தவங்க வந்து அரவணைக்கும் போது நம்ம அதை தேடி தானே ஓடுவோம்.
ஆமா, கண்டிப்பா. நம்ம அதான் இது வந்து யூஸ்வலா வந்து காதல் பண்றவங்களுக்குமே அதுதான். நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் திங் is அழகை பார்த்தோ பணத்தை பார்த்தோ இதெல்லாம் பார்த்தோ இல்லை எனக்கு வந்து இவன் வந்து என்னோட பாடிக்கு இவன் மேட்ச் ஆவான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோ எல்லாம் சூஸ் பண்ணக்கூடாது. இது எல்லாம் வாழ்க்கையில ஒரு அங்கம் தான். ஃபஸ்ட்டு அவங்க நம்ம கரத்தை வந்து பிடிச்ச கையை விடாமல் இருப்பாங்களாங்கிறத தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். புரியுதுங்களா? இன்னொன்று என்னென்னா, கொஞ்சம் மெச்சூர்டாகவும் யோசிக்கணும். இப்போது கணவன் மனைவி எல்லாம் இப்போ பிரியாமல் வாழ்கிறாங்கன்னா அவங்களுடைய அன்புன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் அன்பு, விட்டு கொடுத்து போகிறது, சகிப்புத்தன்மை, இப்படிங்க. ஆனால் இன்னொரு காரணமும் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வந்து பிடிக்கவே இல்லைனாலும் ஒன்றா வாழ்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்? குழந்தைங்க. அப்படி வாழ்றாங்க சமூகத்தில் நிறைய பேர் இருக்காங்க, குழந்தைகளுக்காகவாது இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இங்கே திருநர் மக்கள் கிட்ட வந்து இவங்க வைக்கிற காதல்ல எந்தவித சட்ட அங்கீகாரமும் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு திருநங்கையை காதலிக்கிறவன் வந்து தன்னை விட்டுட்டு போயிட்டா வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும், இது சட்டத்தில் வந்து இல்லை அவங்க வந்து தண்டிக்கப்படக்கூடிய நபர், இந்த மாதிரி வச்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. அப்படியே இருந்தால் கூட திருநர் மக்கள் அந்த அளவுக்கு போகிறதும் கிடையாது, அந்த அளவுக்கு வந்து போகிறதும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த காதல் வந்து அங்கே போகிற அளவுக்கு நீடிக்கிறதும் கிடையாது. அங்கே ஆரம்பிச்சு அப்படியே முடிஞ்சிருது. புரியுதுங்களா? ஸோ நம்ம கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணணும். என்ன திங்க் பண்ணணும் அப்படின்னா, எனக்கு அந்த மாதிரி காதல் வந்துச்சு. நான் சொல்கிறேன், நான் சும்மா அந்த வந்து நான் காதல் பண்ணி அது ரொம்ப புனிதமான, எனக்கும் காதல் வந்துச்சு. எனக்கெல்லாம் வந்து தேர்ட் லவ் இது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு லவ்ல நான் அனுபவப்பட்டது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நான் பட்டேன் அப்படின்னா நான் திருந்திருவேன், அந்த லைன் போக மாட்டேன். ஃபஸ்ட்டு நான் அனுபவப்பட்டது என்ன அப்படின்னா, என் மேலே அவங்களுக்கு இருந்த அட்ராக்ஷன், நான் அதில் போய் லவ்னு விழுந்தது. ஃபஸ்ட்டு செருப்படி is there was there. ரெண்டாவது என்ன அப்படின்னா, விவரமாக காதலிச்சது. இவன் நம்ம லைஃப் செட் ஆவானா, நம்ம வேற ஒரு திருநங்கை எல்லாம் கரெக்டாக இருக்குமா, ஓகே போதுமா, அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து என்ன எதிர்பார்ப்பாங்க, நம்ம என்னப்பா நம்ம மொதல் அவங்ககிட்ட லவ் சொல்ல வரும்போது நம்ம மொதல் அவங்ககிட்ட I love யூன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சூழ்நிலையை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். உண்மையிலேயே நீ என் உணர்வுக்காக தான் இருக்கியா, என் உடலுக்காக இருக்கியா, என் உடல் வந்து என் உணர்வும் உடலும் சேர்ந்து சம்பாதிக்கிற பணத்துக்காக இருக்கியா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்ககிட்ட தெளிவாக சொல்லணும். ரெண்டாவது காதலில் இது பண்ணேன். ஆனால் இந்த தடவை ஏன் ஃப்ளாப் ஆச்சு? ரெண்டாவது காதலில் அவங்க ஃபேமிலி. என்னோட காதலுக்கு வந்து ஒரு தாஜ்மஹாலை கட்டலாம்.
<laughs> கண்டிப்பா.
ஏன்னா என்னோட காதலுக்குன்னு சொல்கிறத விட பெரும்பான்மையான திருநங்கைகள் கொஞ்சம் இந்த 20+ தாண்டின ஒரு 35 அந்த மாதிரிலாம் இருக்க திருநங்கைகளை எப்படி தெரியுமா, காதல்ங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கூடவே இருந்து பயணிக்கிறதும் ஒரு வகையான காதல் தான். அவங்க மட்டும் அவங்க லைஃப்பில் பயணிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறதும் காதல் தான். நான் அவங்க மட்டும் பயணிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். அவங்க வீட்டில் எனக்கு குழந்தை பெற்று கொடுக்க முடியுமா உன்னால் அப்படிலாம் கேட்டாங்க. எனக்கு அது கஷ்டம்தான். ஒரு திருநங்கையை பார்த்து குழந்தை பெற்று தருமான்னு பெற்று தர முடியுமான்னு கேட்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு அது கஷ்டம்தான். ஆனால் நான் விட்டுட்டு வந்தேன். நான் யோசிச்சு பார்த்தேன், ஓகே, நான் இந்த சமூகத்தில் தினசரி நான் போராடிக்கிட்டு தினசரி வந்து என்னோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்காத நபர்கள், என்னை ஏளனம் செய்கிற நபர்களை தினசரி பார்த்துட்டு ஒரு போராட்டகரமான வாழ்க்கையவே நான் வாழ்ந்துட்டு வரேன். என்னை நேசித்த ஒரு நபர் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டாம், ஒரு தியாகம் பண்ணியாச்சு. புரியுதுங்களா? கடைசி அந்த நபர் வந்து எனக்கு தெரியல அவங்க எப்படி இருக்காங்க என்ன இருக்குன்னு. ஓகே, இப்போ வந்து எனக்கு என்னோட அந்த இரண்டு காதல்கள்ல இருந்த ஒரு அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அனுபவத்தை வந்து நேர்த்தியாக நான் கொண்டு வந்து என்னோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கேன். அவர் வந்து ஒரு திருநம்பி. புரியுதுங்களா? திருநம்பியை காதலிக்கிறது அவ்வளோ ஈஸின்னு நினைச்சிங்களா சிஸ்டர்? கிடையாது.
கிடையாது. கண்டிப்பா. எப்படி?
என்னையவே எங்கள் சமூக மக்கள் கேவலமாக பேசுகிறாங்க. டு பி நான் சொல்கிறேன், இது வந்து பார்க்குறவங்களுக்கு தவறாக தெரியலாம். டு பி வெரி ஃப்ராங்க், என்ன கேட்குறாங்க, நீங்கள் எப்படி செக்ஸ் வச்சுப்பீங்கன்னு எங்களோட திருநர் மக்களை கேட்குறாங்க. எங்கள் கூட நீங்கள் எப்படி செக்ஸ் வச்சுப்பீங்க? யார் மேலே படுப்பா, யார் கீழே படுப்பா? நீ ஆப்ரேஷன் பண்ணிட்டியா? அவர் ஆப்ரேஷன் பண்ணிட்டாரா? ஒரு NGO ஒன்று ரன் பண்ணுது ஒரு ஜென்மம். அந்த ஜென்மம் சொல்லுது, அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் மாறாமே இருந்திருக்கலாம்ல அப்பெல்லாம் சொல்றாங்க. ஒரு NGO run பண்ற ஆள், கம்யூனிட்டி பேஸ்ட் ஆர்கனைசேஷன் ஒரு ஆள் ரன் பண்றாங்க, அவங்களே இப்படி சொல்றாங்க. அந்த NGOல இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா திருநம்பிகள் வந்து இப்பதான் அவதரிச்சிருக்காங்க. திருநம்பிகள்லாம் சரி நான் கேட்கிறேன், நீ எப்பம்மா அவதரிச்ச? கிமு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்த காலத்துல அவதரிச்சிட்டியா? எப்ப அவதரிச்ச? நீயே இப்பதான் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அவதரிச்சிருப்ப. ஒன்ன நான் எப்படி ஏத்துக்கிறது? இன்னைக்கு வந்து ஒரு நீயும் அந்த அந்த பொண்ணும் ஒரு திருநங்கை ஒரு ஒரு அந்த திருநம்பியும் நேர்கோட்டில் தான் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உணர்வு ரீதியா பட்ட கஷ்டமும் சரி, உடல் ரீதியா பட்ட கஷ்டமும் சரி, நீங்க ரெண்டு பேரும் நேர்கோட்டில் தான் பாக்குறீங்க. நீ அந்த திருநம்பியை பார்த்து நீ வந்து நீ எல்லாம் ஆம்பளையான்னு கேட்குறிய, அந்த இன்டைரக்டா அவங்க சொல்ல வர்றது அதுதான். அதே திருநம்பி உன்னை பார்த்து நீ பொம்பளையா அப்படின்னு கேட்டா எங்க போவாங்க?
அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருநம்பிகளை பார்த்தா எங்களுக்கு வந்து உணர்வு வந்து வராது.
இது உண்மைதானா?
லைக் இல்ல, தப்பு. திருநம்பிகளை பார்த்தா எங்களுக்கு உணர்வு வராது. அவங்கள முழுசா என்னதான் அவங்க வந்து அந்த வீடியோல வந்து என்னதான் முழுசா வந்து அவங்க ஆண் தோற்றத்துல இருந்தாலும் எங்களுக்கு வந்து அவங்க மேல அந்த அட்ராக்ஷன்லாம் வராது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள காமம் தான் வாழ்க்கையாமா? ஏன் 60?
அந்த மாதிரி மீன் பண்ணி தானே அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஆமா, அதை மீன் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. காமம் தான் வாழ்க்கை. Of course I respect your feelings. உனக்கு வந்து ஒரு ஆணோட இருக்கிறது தான் பிடிக்கும், ஒரு ஆணோட தான் நீ லைஃப்ல வந்து அந்த படுக்கறையை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது I have to respect it actually. ஆனா உன்னோட மனநிலையிலேயே எல்லாரும் இருப்பாங்கன்னு நீ சொல்லக்கூடாது. சரி, நான் கேட்குறேன், இதே அந்த பொண்ணு தன்னோட வாழ்க்கையில வந்து ஆண்களால ஏமாந்து நடுத்தரில் நிக்காம இருந்திருக்குமா? இருந்திருக்கும். அதே ஆண்களை தான் நீ பிடிக்கும் பிடிக்குன்னு சொல்ற. நோ, நீ என்ன சொல்ல வரனா, நான் சர்ஜரி பண்ணலைனாலும் நான் பொண்ணுன்னு வெளியே வந்திருக்கேன், என்னோட பொண்ணு நான் என்னை அடையாளப்படுத்திக்கிறேன், பொண்ணுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நான் வந்து அலங்கரிச்சுக்கிறேன், நான் முழு பொண்ணு அப்படின்னு நீ சொல்ல வர. ஓகே, பிறக்கும்போது உனக்கு என்ன உறுப்பு இருந்தது?
கண்டிப்பா
பிறக்கும்போது உனக்கு என்ன உறுப்பு இருந்தது?
அதை கேட்டா அவங்க மூஞ்ச எங்க வச்சுக்குவாங்க? திரு நம்பி கேக்குறாங்க அப்படின்னா அவங்க மூஞ்ச எங்க வச்சுக்குவாங்க? இதெல்லாம் தெரியாம ஏன் அந்த இடத்துல வந்து பேசுறாங்க அவங்க?
கூவம் மாற்றங்கரையில ஏதாவது ஒரு ஓரத்துல வைக்க வேண்டியதான், வலது இல்லைன்னா இடது ஏதாவது ஒரு ஓரத்துல வைக்க வேண்டியதான். தப்பு இல்லை. ஒரு அநாகரிகமான பேச்சுல ஒரு ஆண் கேட்டிருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு பெண் கேட்டிருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், நான் என்ன பண்ணியிருப்பேன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த காதில் வாங்கினேன் 1008 வேலை இருக்கு, நம்மளோட வேலையை நம்ம பார்த்துட்டு போனோம். ஆனா ஒரு ஒரு திருநங்கை இதை கேட்கறாங்க அப்படின்னா, நீ பிறக்கும் போது என்ன உறுப்புல பிறந்த, இதை கேட்கறது எவ்வளவு அசிங்கம், எனக்கே வாய் கூசுது. நான் உன்னை பார்த்து அந்த கேள்வி கேட்க மாட்டேன். நான் வந்து பாலினத்தை வச்சோ, இந்த மதத்தை வச்சோ, இனத்தை வச்சோ, மொழியை வச்சோ, ஆஹா, நான் அப்படி ரெஸ்பெக்ட் பண்ணி பழகுற ஆள் கிடையாது. ஒரு மனுஷனை மனுஷனா மதிக்கணும். பேசிக் ரெஸ்பெக்ட் இதுதான்.
கண்டிப்பா உனக்கும் கிள்னா வலிக்கும், எனக்கும் கிள்னா வலிக்கும் அப்படின்ற புரிதல் இந்த இடத்துல இல்ல.
இதுவே உனக்கு தெரியல. ஆமா, கண்டிப்பா. சரி, நான் உங்ககிட்ட முதைய கேட்டேன், முழு பெண் சுதந்திரம் இருக்கா? கிடையாது. அந்த காலத்துல நீங்க முழுசா சர்ஜரி எல்லாம் உங்களுக்கெல்லாம் இருந்துச்சா? திருநங்கைகளுக்கு கிடையாது சர்ஜரி. அதுக்கப்புறம் தான் வந்து இது திருநர் மக்களை வந்து திருநங்கைகளை வந்து ஒரு அவங்களே வந்து கட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சர்ஜரி எல்லாம் இருந்தது. புரியுது? அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன இருந்தது? அதே ஆண் உடம்போட தன்னை பெண்ணா அடையாளப்படுத்தி வாழ்ந்தேன். லேசர் முடியெல்லாம் இருந்துச்சுன்னா ஆமா நான் ஷேவ் பண்ணிக்கிருவேன், எனக்கு தாடியை வளர்ந்துருந்தாலும் நான் பொண்ணு, என் உடம்பை பார்த்து என்னை மதிக்காத, என் உணர்வை பார்த்து மதி, நான் எப்படி இருக்கேங்கிறத பார்த்து மதி, நான் எப்படி உன் முகத்துக்கு தெரியுறேங்கிறத பார்த்து மதி அப்படிங்கிறது தான் இங்க விஷயமே. நான் என்னைய உன்கிட்ட பெண்ணா நான் அடையாளப்படுத்தி நான் சொல்றேன், நான் பெண் அப்படின்னா நீ என்னை பெண்ணா பாரு அப்படின்னு தான் வாழ்ந்துருக்கீங்க. ஆனா பெண் சுதந்திரம் இப்ப இல்ல. அன்றைய காலகட்டத்துல திருநம்பிகள் இல்லை அப்படிங்கிறது உன்னால சொல்ல முடியுமா? முடியாது.
சொல்ல முடியும்? முடியாது. நீ இருந்தியா அந்த காலகட்டத்துல? நீ இருந்தையா? இல்ல ஏதாவது ராஜாக்களோட போர் தொடுத்தியா? என்ன பண்ண? சும்மா இப்போதைக்கு உனக்கு ஒரு மைக்கு கொடுத்துட்டாங்க, நீ பேசிட்டு போயிட்ட. அந்த காலத்துல பெண்களுக்கே சுதந்திரம் இல்லை. பெண்களிலேயே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்தவங்க இந்த திருநம்பிகள் கண்டிப்பா இருந்திருப்பாங்க. பெண்ணுக்கே விடுதலை இல்லைங்கிறத போய் இவங்க போய் நான் வந்து ஆணா மாற பண்ணு எப்படி சொல்லியிருப்பாங்க? அங்க அவங்களுக்கு விடுதலை இருந்திருக்குமா? சொல்லியிருக்கலாம். சொன்ன உடனே பேரண்ட்ஸ் கொண்டிருக்கலாம். ஆண் மாதிரி நீ பிஹேவ் பண்றேன்னு சொல்லியிருக்கலாம். வலுக்கட்டாயப்படுத்தி ஒரு ஆண் கூட வந்து உடலுறவு வச்சு குழந்தை பெத்துக்க வச்சிருக்கலாம். திருநம்பியால குழந்தை பெத்துக்க முடியும். அது வலுக்கட்டாயமா அவங்க போய் ஒரு ஆண் வலுக்கட்டாயமா கல்யாணம் முடிச்சு குழந்தை பெத்துக்கணும்னா கண்டிப்பா பெத்துக்க முடியும். ஆனா அவங்க குழந்தை பெத்துட்டாங்கிறதுக்காக அவங்க வந்து ஆண் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க நீ என்ன உணர்வை மதிக்கணும்னு சொல்லி சொல்றியோ அதே உணர்வை தான் அவங்க சுமந்துட்டு வாழ்றாங்க. அதே உணர்வை சுமந்துட்டு தான் இந்த காலங்காலமா இந்த பெண்ணடிமைத்தனத்தால அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கப்படுது. அவங்க குழந்தை பெத்து கஷ்டப்படுறாங்க, வெளியே வர முடியல. நீ ஆம்பளை பையனா வெளியே வந்து நீ ஆணா இருந்து தான் பெண்ணா நான் பெண்ணா மாற போறேன்னு வர்ற உன்னோட ஜேர்னியை விட, உன்னோட பயணத்தை விட பெண்ணா இருந்து நான் ஆணாக மாறப்போகிறேன், என்னுடைய உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுத்து வாழ போகிறேன் அப்படின்னு சுமந்து வாழ்ற ஒரு பெண் அடையாளத்தில் இருக்கிற ஒரு பெண் அடையாளத்தில் இருக்கிற ஒரு ஆண் வந்து வெளியே வந்து வாழ்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். புரியுது அந்த வேதனை.
நீ அவங்கள மதிக்கலனாலும் பரவாயில்ல, ஏன் மிதிக்கிற? ஏன் மிதிக்கிற? நீ தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். அம்மாவா, சகோதரியா, மனைவியா, முடிஞ்சா நீ தான். நீ ஏன் வந்து சொல்ற அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, சர்ஜரி பண்ணிட்டு நம்ம 4 முடி வளர்த்துட்டோம், நம்ம வந்து வந்து அழகா கலர்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம முழு பொண்ணு அப்படின்னு. நீ பொண்ணுக்கிட்ட ஈக்குவல் பண்ணுவியா? உங்க அம்மா கிட்ட சொல்லி பாரு, நீ நானும் சமம்னு சொல்லு. அஃப்கோர்ஸ் நான் எங்க அம்மா மாதிரி பொண்ணு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா எங்க அம்மாக்கு ஈக்குவல் நான் கிடையாது. புரியுதுங்களா? என்கிட்ட அவங்க அந்த ஆணவத்தை காமிச்சா உன்னை எப்படிடா பொண்ணா அது ஏத்துக்க சொல்ற, உன்னால குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா என்ன சொல்றது? ஆணோ பெண்ணோ, லெஸ்பியனோ கேயோ என்னவோ, ஒரு தனி மனிதன் என்னை இந்த மாதிரியாக தான் அடையாளப்படுத்தி நீங்க மதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா மதிக்கணும். அனைவருக்குமான உலகம் இது. நானும் சுவாசிக்கிறேன், என்னையும் இந்த பூமி தாங்குகிறது. புரியுதுங்கிறதா?
எனக்கும் இந்த வானம் பொதுவானதுதான், இந்த மழையும் பொதுவானதுதான்.
கண்டிப்பா.
ஓ மேல மட்டும் நீ மழை பெய்ய வை, நீ வேற நான் வேறன்னு ஒத்துக்கிறேன். வெயில் ஓ மேல மட்டும் அடிக்க சொல்லு, நீ வேற நான் வேற ஒத்துக்கிறேன். இங்க எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுலாம் இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது. நான் வந்து இங்க ஏத்துக்கிறது அப்படிங்கிறது அவங்க கையில நம்ம கொடுத்துட்றோம். கொடுக்கக்கூடாது. நீங்க பெண்ணா இருங்க, திருநங்கையா இருங்க, யாரா வேணாலும் இருங்க, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். உன்னையே நீ அவங்க கிட்ட மதி, என்னை ஏத்துக்கோ, ஐயோ என்னை ஏத்துக்கோ, என்னை ஏத்துக்கோ, பாரு நான் சர்ஜரி பண்ணிட்டேன், கீழே பாரு மேலே பாரு. உன்னை மதிக்கிற இடத்துக்கு அவங்களாம் சேர்ந்து உன்னைய மதிக்கிற இடத்துக்கு நீ வா. டிமாண்ட் பண்ணணும், நீ என்னை மதிச்சுதான் ஆகணும். இதுக்கு தான் நம்ம வரணும். அதுக்கு தான் இந்த திருநர் மக்களை, திருநர் குழந்தைகளை, திருநங்கைகளை நான் என்ன சொல்றேன், படிங்கம்மா. கிடையாது, நீங்க படிக்கணும்
படிப்பு மாற்றும். கண்டிப்பா.
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து படிக்கக்கூடிய திருநங்கைகளோட விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டிட்டு வந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? இந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்துற வீடியோ தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனா படிங்க, சிம்பிள். படிச்சு நான் என்ன தெரியுமா, என்னோட முழு நோக்கமே, நான் ஒரு ஹவுஸ் வந்து சும்மா ரிஜிஸ்டர்லாம் பண்ணல, சும்மா நம்ம எப்படி நான் ஒரு மூத்த திருநங்கை, எனக்கு கீழே வர்ற குழந்தைங்க எல்லாருமே வந்து நான் அரவணைச்சு படிக்க வைப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு. சரி, ஃபினான்ஷியல் சப்போர்ட் எதுவுமே கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுவேன். ஆனால் எனக்கு வந்து திருநங்கைகள் சம்மந்தமாக மற்ற விஷயங்கள் சம்மந்தமாக எனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மந்திரமா பார்த்துக்கிறாங்க. நீ படிக்க வேணுமா, நீ உன்னோட சேவையை நீ பாரு, உனக்கு என்ன சப்போர்ட் பண்ண வேணாலும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலுக்கு எனக்கு அவங்க உதவிக்கு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொன்று என்னன்னா, எனக்கு என்னோட மெயின் அல்டிமேட் கோலே என்ன தெரியுமா, நம்ம வீட்டில் ஒரு பாப்பா படிக்கிறா. அந்த பாப்பா டெய்லி வந்து என்கிட்ட சொல்லுவா, ஏம்மா இன்னைக்கு அந்த சார் இப்படி பேசினாருமா, நாங்கெல்லாம் இன்னைக்கு இது பண்ணோம், என்னை இப்படி என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கலாய்ச்சாளுக, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இப்படி பண்ணாளுக, ஏம்மா என்னை வந்து அந்த சாரோட வந்து சேர்த்து வச்சு பேசுகிறாங்க, கிண்டல் பண்ணி. நம்ம கேர்ள்ஸ்லாம் ஏ பாருடி உன் ஆள் வராரு அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் சொல்லுங்க பிள்ளைங்க. என் பொண்ணு சொல்லுவா என்கிட்ட, அம்மா இன்னைக்கு வந்து அந்த சார் என்ன ஒரு கேள்வி கேட்டாருமா, நான் பதில் சொன்னேம்மா, அவர் வந்து சூப்பர்மா நல்லா படிமா அப்படிலாம் சொல்லி சொன்னாரு. ஏம்மா இன்னைக்கு லேபு போனேம்மா, அந்த லேப்ல வந்து எல்லாருமே வந்து தப்பு தப்பா பண்ணியிருந்தாங்கன்னா கரெக்டாக எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி எல்லாத்தையும் லேப்ல கரெக்டாக பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு அந்த குழந்தை என்கிட்ட சொல்லும் போதுல பா அவ்வளோ ஒரு நிறைவா இருக்கும். அதை தான் நான் இங்க சொல்ல வரேன். குழந்தைகளுக்கு திருநங்கை திருநர் குழந்தைகளுக்கு நான் வந்தேன், மாறணும்னு வந்தேன், என் படிப்பு நிற்குது, என் கனவு போகுது, என்னோட வாழ்வாதாரம் போகுது, எல்லாம் போகுது பார்த்தீங்களா. அந்த இடத்துல நான் ஒரு தவறான வழியை சூஸ் பண்றேன், பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறது தவறான வழியை சூஸ் பண்றேன். அந்த தவறான வழியில வந்து எனக்கு மரியாதை போயிருது, மதிப்பு போயிருது, என்னோட வாழ்க்கையெல்லாம் பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறதுல தான் இருக்கணுமா? திறமையான ஒரு ஆள் நான், ஏன் நான் இவ்வளவு தூரம் வந்து யாரோ ஒரு ஆள் கிட்ட பிச்சை எடுக்கணும், யாரோ ஒரு இடத்துல போய் எவனோ ஒருத்தன் வந்து நம்மளுக்கு 500 ரூபா தரணுங்கிறதுக்கு, 500 ரூபா அவங்ககிட்ட வாங்கணுங்கிறதுக்காக நம்ம உடம்பெல்லாம் சிதைச்சு தினசரி இப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வாழணுங்கிற சூழ்நிலைலாம் நம்மளுக்கு வருது.
புரியுதுங்களா? சூழ்நிலையெல்லாம் நம்மளுக்கு வருது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வரும்போது இல்லை திருநர் மக்களை என்னை பார்த்துப்பாங்க கொண்டுப்பாங்கன்னா இவங்களும் என்கிட்ட காசை பிடுங்கி என்னை அடிமைத்தனம் படுத்துறாங்க, என்கிட்ட காசை பிடுங்குறாங்க, அனாவசியமாக என் காசெல்லாம் சுரண்டுறாங்க, என் உழைப்பெல்லாம் சுரண்டுறாங்க அப்படின்னு இந்த சைடு வரும்போது வீடு கொடுக்க மாட்டேங்கிறான், வாடகைக்கு என்னால் இருக்க முடியல, வாடகை அதிகமாக இருக்குது, நான் வந்து அழகாகணும், இது பண்ணணும், என்னையும் நான் பார்த்துக்கணும், என் குடும்பத்தை பார்த்துக்கணும், திருதுப்புன்னு என் குடும்பம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களையும் நான் பார்த்துக்கணும், இவ்வளோ விஷயங்களை ஒரு ஜேர்னி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜேர்னியை அப்படியே கட் பண்ணிட்டு மாற போறியா? மாறு. இங்கே சர்ஜரி பண்ண போறியா? டெல்லியில் பண்ண போறியா? தாய்லாந்தில் பண்ண போறியா? பண்ணு. பண்ணிட்டு படிக்க போறியா? இல்லை படிச்சுட்டு பண்ண போறியா? சர்ஜரி பண்ண போறியா? ஓகே, காலேஜுக்கு போ, அவ்வளோதான். அவ கூட படிக்கிற அந்த திருநங்கைகளோ, அந்த அவ கூட படிக்கிற சக மாணவர்களோட இவங்க சேர்ந்து உரையாடி மகிழ்ந்து அவங்களுக்குள்ள உண்டான நிறைய நிறைய விஷயங்களை கலந்துரையாடுவாங்க. பாலினத்தை கலந்துரையாடலாம், ஃபியூச்சரை பற்றி கலந்துரையாடலாம், வாழ்க்கையில என்ன மாதிரியான ஆம்பிஷன், இந்த மாதிரியான மைண்ட் செட்டுக்குள்ள அந்த குழந்தைங்களை கொண்டு போறது தான் என்னோட வேலையே. நீ எங்க விட்டையோ அந்த இடத்துல இருந்து நான் கரடு முரடா பயணிச்ச ஒரு பயணத்தை நீ பயணிக்காத. அங்க ரொம்ப கடினமான இது. நீ லேட்டா செட்டில் ஆவ, லேட்டா ஆகணும், நீ டக்குன்னு என்டர் ஆயிரும். காலேஜில் போய் படிக்கிற அனுபவத்தை நீ வாங்கு. அப்பனாதான் உலகம் ரொம்ப பெருசுன்னு உனக்கு தெரியும். டெய்லி நீ வந்து பாலியல் தொழில் போகிறேன், பிச்சை எடுக்கிறேன், வந்து சம்பாதிச்சு கொடுக்குறேன், பாலியல் தொழில் கொடுக்குறேன், சரி நகை போட்டுக்கலாம், வீடு கட்டலாம், எல்லாம். உன்னால் சுயமரியாதையை வாங்க முடியுமா? உங்கள் அப்பா அம்மாவோட புரிதலை வந்து வாங்க முடியுமா? விலைக்கு
புரிய வைக்க முடியுமா? முடியாது.
முடியாது. இதுதான் நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்னதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆணோ பொண்ணோ மனிதரா மதி, அது திருநங்கையா இருக்கட்டும் திருநம்பியா இருக்கட்டும், மனிதர்களை சக மனிதர்களா மதிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நீங்க முன் வச்சு, அப்பதான் இந்த சமூகம் படிப்படியா மாறும், மாறதற்கு உண்டான வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு பல்வேறு விவரங்களை வந்து நீங்க அனுபவிச்ச பல விஷயங்கள் மூலியமா எங்களுடைய நேயர்களுக்கு புரியிற விதமா எங்களுக்கு சொன்னமைக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.